அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலக வாழ்க்கையில் சில பேருக்கு இறைவன் அளவோடு கொடுக்குறாங்க, சில பேருக்கு தேவைக்கும் குறைவாக தருகின்றான், சில பேர்களுக்கு தேவைக்கும் அதிகமாக வாரி வழங்குகிறான். அப்போ யாருக்கு தேவைக்கு அதிகமாக வாரி வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்கள்ட்ட இறைவன் சில விஷயத்தை எதிர்பார்க்கிறான். என்ன எதிர்பார்க்கிறான் அப்படின்னா, அவங்க யாருக்கு குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, தேவை உடையவர்கள் இருக்கின்றார்களோ அவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது இறைவனுடைய நாட்டம். பாருங்கள், திருக்குர்ஆன் இதனை அழகான முறையில் சுட்டி காட்டுகிறது. ஒய்தா கீழ லகும் அன்ஃபிக்கு மிம்மா ரதக்கக்குமுல்லா காலல்லதீன கஃபரு. அந்த யாரிடத்திலே செல்வம் வழங்கப்பட்டிருக்கிறதோ அவங்கள பார்த்து சொல்லுவாங்களாம் இறை நம்பிக்கையாளர்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து நீங்கள் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ அந்த இறை நிராகரிப்பாளர்கள் சொல்லுவாங்களாம் நம்பிக்கையாளர்களை பார்த்து, ஏன் நாங்கள் ஏன் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இறைவன் தான் நேரடியாக கொடுக்கலாம் அல்லவா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களாம். எவ்வளோ பெரிய கொடூரமான வார்த்தை பாருங்கள். ஆக இது மேம்போக்காக பார்த்தா சரியாக இருக்கிற மாதிரி தெரியும். இவங்களுடைய மனநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய அறிவு, எங்களுடைய ஆற்றல், நாங்கள் சம்பாதித்தது, இது எங்களுக்கு உரித்தானது. அப்போ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்க தேவையுடையவராக இருக்கிறாங்க அப்படின்னா அது இறைவனே கொடுக்க வேண்டியதானே. நீங்கள் தானே சொல்கிறீங்க இறைவன் தான் எல்லாரும் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எங்களுக்கு கொடுத்த இறைவன் ஏன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா, அவன் இறைவனே கொடுக்கலாம் தானே அப்படின்னு பேசுவாங்களாம். எவ்வளோ ஏறுக்குமாறான பேச்சு பார்த்தீங்களா? ஆக அன்புக்குரியவர்களே, அதில் அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அதிகமாக தரப்பட்டிருப்பது என்பது உங்களுக்கானது மட்டுமல்ல, அது பிறருடையதையும் இறைவன் சேர்த்து கொடுக்குறான். ஒரு சோதனை. அப்போ இறைவன் பார்க்குறான், சில பேருக்கு குறைச்சி கொடுக்குறான், சில பேருக்கு கூட்டி கொடுக்குறான்னா அவனுக்கு விவரம் தெரியாமல் கொடுப்பதில்லை, தெரிந்து தான் இறைவன் கொடுக்கின்றான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைவாக கொடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன சோதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குறைவாக கொடுக்கப்பட்டவர்கள் இறை சட்டத்தை மீறுறாங்களா, ஹராமானதை, தவறானதை, பாவமான காரியத்தை செய்து அதுக்காக வேண்டி அவங்க முயற்சி செய்கிறாங்களா அப்படிங்கிறதை இறைவன் பார்க்குறான். குறைவாக கொடுத்தவர்கள் இறைவன் தனக்கு தந்ததை பொருந்தி கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தி கொண்டு இறைவனுக்கு துதித்து கொண்டிருந்தால் அவர்கள் மிகப்பெரிய வளம் கொடுக்கப்படுவார்கள், மிகப்பெரிய அருள் அவர்கள் மீது இறங்கும், இம்மையும் அவர்களுக்கு சிறப்பாக அமையும், மறுமையும் சிறப்பாக அமையும். ஆக யாருக்கு இறைவன் வசதியை விட தேவையை விட அதிகமான வசதிகளை கொடுக்கின்றானோ, வாய்ப்புகளை கொடுக்கின்றானோ, செல்வ வளங்களை கொடுக்கின்றானோ, அவர்கள் செய்ய வேண்டிய அடிப்படையான பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, என் செல்வம் எல்லாம் எனக்குரியது என்ற நினைப்பிலிருந்து வெளியே வந்து இது பல பேருக்கு சேர வேண்டியதை இறைவன் என்னிடத்திலே கொடுத்திருக்கின்றான், எனக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, எனக்கு அந்த கடமை இருக்கிறது, ஆக என்னுடைய பொருளிலிருந்து கேட்பவருக்கும் கேட்காதவருக்கும் உரிமை இருக்கிறது அப்படிங்கிற உணர்வோடு என்ன செய்யணும், அவங்க பிறருக்கு செலவு செய்யணும். அப்படி அவங்க செலவு செஞ்சாங்கன்னா அவர்கள் இம்மையும் சிறப்பாக இருக்கும், மறுமையும் சிறப்பாக இருக்கும். ஆக அன்புக்குரியவர்களே, ஆக இறை கட்டளைகளை நாம் உள்வாங்கியதோடு மட்டுமல்லாமல் அதனை செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும். ஆக ஒரே வசனத்தை ரெண்டு விதமான பார்வை பார்க்கின்றார்கள் தானே. பாருங்க, நல்லவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இறைவன் என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு என்ன செய்வாங்க, உடனடியாக அதை செயல்படுத்துவாங்க, உடனே பிறருக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் அந்த நல்லவர்கள் இல்லாதவர்கள் யார் செய்வாங்கன்னா, அந்த கெட்டவர்கள் மோசமானவர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, குறுமதியாளர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, ஏன் நாங்கள் ஏன் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு இறைவன் கொடுத்துருவான், அவங்க இறைவன் நேரடியாக கேட்கணும் அப்படின்னு விதண்டாவாதம் பேசுவார்கள். ஆக நாம் இறை கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆகுவோமா? இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.